எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Eicher 242 single cylinder டிராக்டருங்க. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்க பொறுத்த முடியும் நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Eicher 242ஓட மேனுஃபேக்சர் இருப்பினங்களுக்கு 2003 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்டு ஓனர். டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 ஹெச்பி கேட்டகிறீங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கு, சிங்கிள் கிளச்சு, brake உங்களுக்கு நார்மல் பிரேக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பெரிய இரும்பு டாப்பு, ஹூக்கு பட்டு பம்பரு அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி இது வரைக்கும் பிடிஓ யூஸ் பண்ணாத வண்டிங்க. வண்டி உங்களுக்கு செல்ஃபு மற்றும் உங்களுக்கு லிவரு ரெண்டு ஆப்ஷன் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. வண்டி சேத்துல இறக்காத வண்டிங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் 20 பைசா கண்டிஷன் இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் எனக்கு ஒரு Eicher 242 வேணும் அப்படின்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. இந்த டிராக்டர் உங்களுக்கு இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடலூர் மாவட்டம் பன்ரூட்டில் இருக்குங்க. ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 95,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலமாக சேல்ஸ் பண்ண அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்கோங்க. மேலும் இது போல் ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.